நாம் எழுதக்கூடிய எழுத்துகளில் அல்லது சொற்றொடர்களில் அல்லது பேச்சு வழக்குகளில் சரியென நினைத்ததெல்லாம் சில நேரங்களில் தவறாக முடிவதும் உண்டு. அந்த அடிப்படையில் சில வார்த்தைகள் இங்கு கொடுக்கப்படுகிறது. உதாரணமாக கரடு முரடு அப்படின்னு சொல்கிறது வந்து கரடு முருடு அப்படின்னு சொல்வதுதான் சரி. தட்ப வெப்பம், அதாவது முரடு ரா என்பதுக்கு பதிலாக ரு என்பதுதான் சரி. தட்ப வெப்பம் என்பதற்கு பதிலாக தட்ப வெப்பம் இப்பு வச்சு தான் சொல்லணும், இப்பு வச்சு சொல்லக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. இப்போ கோர்வையாக பேசுன்னு சொல்கிறாங்க இல்லையா, அப்படி சொல்லாமல் கோவையாக பேசு அப்படிங்கிறது தான் சரி. அதில் தான் வந்து நமக்கு கோவை, நித்தில கோவைங்கிற அகநானூறு செய்யுளும் வந்திருக்கிறது. அதே போல் கோவை என்ற சிற்றிலக்கியமும் வருகிறது. கோர்வையாக சொல்வது. அப்போ கோர்வை என்பது தவறு, கோவை என்பதுதான் சரி. பதட்டம்னு சொல்கிறோம், அது இல்லை, பதற்றம் என்பதுதான் சரி. சிகப்புன்னு சொல்கிறோம், சிகப்பு ரோஜாக்கள்னு படமே வந்திருக்கு, அதல்ல, ஆனால் சிவப்பு என்பதுதான் சரி. அவைகள் இவைகள்னு சொல்கிறோம், அவைகள் இவைகள்னு சொல்வது பன்மை விகுதி அல்ல, அவை இவைன்னு சொல்வதே பன்மை தான். எனவே அவை இவை தான் சொல்லணும். வேண்டாம் அப்படின்னு சொல்கிறது இல்லை. ஏன்னா வேண்டாம் அப்படிங்கிறது வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஆம் விகுதி சேர்க்கும் பொழுது வேண்டாம் என்று வருகிறது. எனவே வேண்டா அப்படி என்பதுதான் அது எதிர்மறையான பொருளை தருகிறது. எனவே வேண்டும் என்று சொல்லக்கூடிய அந்த அம் விகுதி ஆம் விகுதி இரண்டும் வேண்டும் என்ற பொருள்பட வருகிறது. அதனால தான் வேண்டாம் என்று சொல்வதில்லை, வேண்டா என்று சொல்வதுதான் சரியான சொல் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இதே போல் பல சொற்கள் வந்து நமக்கு வினாத்தாளில் கேட்பாங்க. அதை நீங்கள் சரியாக பயன்படுத்தி வெளியெழுதுகிற போது முழு மதிப்பெண் பெறலாம். நன்றி, வணக்கம்.